Veerappan ஐ பிடிப்பதற்கு முக்கிய ஒரு உளவாளியாக இருந்தார். அதுவும் வீரப்பனார் இடங்களில் வந்து வந்து சிவசுப்பிரமணியன், நம்மளுடைய மூத்த பத்திரிகை ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் சொல்லியிருந்தார்.
நிறைய எப்படி பிடிச்சாருன்னு கேட்டீங்கன்னா
இவர் சொல்றது உண்மையா தம்பி மண்டையில களியா மண்ணு தான் இருக்கும், மூளை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு.
தம்பி பொய்யா அப்படிங்கிறது வந்து
அவர் மூத்த பத்திரிகை ஆசிரியர், அவர் தலையில் நிறைய மூளை. இப்போ எழுத படிக்க தெரியலன்னா நம்ம வந்து எந்த இதுவும் போடக்கூடாதா?
அப்ப இருக்க மாட்டேன் இருக்குது.
நம்ம நாட்டின் முதலமைச்சர் சொல்லப்போனால் நம்முடைய ஐயா காமராஜர் அவர்கள் வந்து வந்து அவர் பெருசாக படிக்கலை. ஆனால் அவர் வந்து ரீச் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் Mettur ஐயப்பனின் வணக்கம். ரீச் தமிழ் அப்படிங்கிற சேனலை குறைஞ்ச ஒரு மூன்று ஆண்டுகளாக நம்ம வந்து அது கூட வீரப்பனாருடைய நிறையா வீடியோஸ், சொல்லப்போனால் உண்மை தகவல்களை வந்து நிறையா உங்களுக்கு வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். சொல்லப்போனால் அவங்ககிட்ட நேரடியாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் நேரு நேரடியாக போயிட்டு அவங்ககிட்டயே பேட்டி எடுத்து அவங்ககிட்ட என்ன உண்மை சம்பவங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா வீடியோ பதிவுகள் அதில் போட்டிருந்தேன். உண் உண்மையாலும் சொல்லப்போனால் வீரப்பனாருடைய சார்ந்த உண்மை தகவலை மட்டுமே தான் நம்ம போட்டுட்டு இருந்தேங்க. அதில் நம்மளுடைய ரீச் தமிழ் அப்படிங்கிற சேனலில் தேவராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பர், அவர் வந்து போலீஸ் உளவாளியாக இருந்து வீரப்பனாருடன் நட்பு கொண்டு Veerappan ஐ பிடிப்பதற்கு முக்கிய ஒரு உளவாளியாக இருந்தார். அதுவும் வீரப்பனார் எப்படி பிடிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, பாண்டிக்கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியும் தேவராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரும் சேர்ந்து தான் கையெறி குண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கையெறி குண்டை வெடிக்க வச்சு அந்த கையெறி குண்டு மூலமாக வீரப்பனாரை பிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவோட நிறைய இடங்கள்ல வந்து வந்து சிவசுப்பிரமணியன், நம்மளுடைய மூத்த பத்திரிகை ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் சொல்லியிருந்தார். இவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய தேவராஜ் ஆனால் தேவராஜ் அவர்கிட்ட நேரடியாக நம்ம பேட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு இரண்டு ஆண்டுகளாக நான் அவர்கிட்ட போராட்டம் செஞ்சேன். சிவசுப்பிரமணியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீது இந்த மாதிரிலாம் சொல்கிறாரு, இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க ஐயப்பன், அவர் வந்து ஏதோ தவறுதலாக என்னை வந்து ஏதோ யாராவது சொன்ன தகவலின் அடிப்படையில் என்னை வந்து சொல்கிறாரு, நான் வந்து அவருடைய சேனலால் தான் என்னுடைய பேட்டியே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்லப்போனால் ஒரு அஞ்சு ஆறு எபிசோடாக வந்து சிவா மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய சிவசுப்பிரமணியனுடைய சிவா மீடியாவில் தான் அவர் பேட்டியை கொடுத்தாரு. அதன் பிறகு தான் அவர் சிவா மீடியா அவருக்கு மறுப்பு தெரிவிக்காத பிறகு என்னுடைய நம்ம ரீச் தமிழ் அப்படிங்கிற சேனலில் வந்து அவர் பேட்டி கொடுத்தாரு. தேவராஜ் அவர்கள் பேசிய we audio video பதிவை வந்து மூன்று எபிசோடாக நம்ம போட்டோங்க. இந்த மூன்று எபிசோடிலுமே சிவசுப்பிரமணியன் அவர்கள் வந்து அவர் என்னென்னலாம் செஞ்சார், என்னென்ன பண்ணினார், என் மீது எப்படி பழி சுமத்தினார் அப்படிங்கிறத பற்றி தேவராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஆனால் இந்த தேவராஜனன் அவர்கள் வந்து சொன்ன உடனே இந்த மூணு எபிசோடும் போட்ட உடனே அடுத்தபடியாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ரீச் தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனலே இப்போ காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இதில் நினைப்பாங்க. ரீச் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேனல் வந்து நம்மளுடைய மொபைலில் செல்லில் தான் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருந்தோங்க. அப்போ அந்த செல்லு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய மெமரி ஃபுல்லாகிட்டு அதை ரீசெட் அடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. அப்போ அந்த ரீசெட் அடிக்கும்போது அதில் இருந்த மெயில் ஐடி வந்து அழிஞ்சிருச்சு. அந்த மெயில் ஐடி அழிஞ்ச பிறகு நானும் கூகுள் கிட்ட வந்து பல முறை நான் ட்ரை பண்ணிட்டேன். கூகுள் ஆஃபீஸுக்கு கூட நான் போய் பெங்களூர் போய் பார்த்துட்டு வந்தேன். இதை மாதிரி பல முயல பழைய ரீச் தமிழுடைய ஐடியை நம்ம எடுக்க முடியல.
ஆனால் இதை நினைக்கலாம், இதை வந்து சிவசுப்பிரமணியனுடைய சூழ்ச்சியால் தான் அந்த மாதிரி நடந்திருக்கலாம், தான் அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க. இது யாருடைய சூழ்ச்சியும் கிடையாது, யாருடைய வீழ்ச்சியும் கிடையாது. சொல்லப்போனால் மெமரி ஃபுல்லாகிடுச்சு என்னுடைய மொபைல். அந்த மெமரி ஃபுல்லானதுனால செல்லு வந்து திணற ஹேங் ஆகி போச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டில் எழுதி வச்சுட்டேன் அப்படிங்கிற ஒரே ஒரு ஞாபகத்தில் அதை ரீசெட் அடிச்சிட்டேன். அந்த ரீசெட் அடித்ததுனால அதில் இருந்து மெயில் ஐடி வந்து அழிஞ்சு போயிடுச்சு. அதுதான் ஒரு முக்கியமான காரணம். இதை வந்து தவறுதலாவோ மற்றவங்க நம்மளுடைய ரீச் தமிழ் நேயர்களோ யாரோ வந்து தவறுதலாக நினச்சிக்காதீங்க. இந்த மூன்று மாதங்களாக வந்து நாம் போராட்டம் செஞ்சு அந்த மீண்டும் அந்த மெயில் ஐடி எடுத்து பழைய சேனல் நம்ம ரன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய முயற்சி பண்ணேன். அது எடுக்க முடியல. ஆனாலும் அதுக்கான முயற்சி வந்து மீண்டும் தொடர்ந்து அதை பண்ணிகிட்டு இருக்கேன். நான் சொல்லப்போனால் இதில் கிரைம், சைபர் கிரைம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரைம் வரைக்கும் போயிருக்கேன். கிரைமில் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அது சார்ந்து அடுத்தது வந்து இப்போ ரீச் தமிழ்லேயே வந்து நம்ம இரண்டாவதாக ஒரு சேனலை தொடங்கிறேன். என்னென்னு கேட்டிங்களா, ரீச் ஒன் தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனலை இப்போ மீண்டும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய பழைய வீடியோஸ் வந்து சொல்லப்போனால் நான் எடுத்த ஏராளமான வீடியோ என்கிட்ட ஆல்ரெடி ஹார்ட் டிஸ்கில் பதிவு பண்ணி வச்சுருந்துருக்கேன். எல்லாமே அது என்கிட்ட இருக்குது. அதை மீண்டும் ஒவ்வொரு வீடியோவாக மீண்டும் இந்த சேனலில் தான் நான் உங்களுக்கு போட போகிறேன். தமிழ் ரீச் ஒன் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேனலை தான் நான் மீண்டும் வழங்க போகிறேன். இதில் குறிப்பாக நான் சொல்லி ஆகணும், என்ன சொல்லி ஆகணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மூத்த பத்திரிகை ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் அவர்கள் வந்து என்னை சொல்லியிருப்பார். ஏன்னா அவருடைய புத்தகம் Veerappan ஐ பற்றி புத்தகம்லாம் எழுதினாராம். அந்த புத்தகத்தில் வந்து நான் நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்கேன். குளத்தூர் மணியை பற்றி எங்கேயுமே சொல்லலைன்னு சொல்லி இந்த தம்பி சொல்கிறாரு. தம்பி மண்டையில் களியா மண்ணு தான் இருக்கும், மூளை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் மூத்த பத்திரிகை ஆசிரியர், அவர் தலையில் நிறைய மூளை இருக்க மாட்டேன் தான் இருக்குது. நான் மூளை இல்லாத ஆள் தான். நான் நிறைய கேள்வியெல்லாம் கேட்க போகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு கேள்வியும் சொல்லியிருப்பார், படிக்கலை போல இருக்குது, சரியாக புக்கு. எனக்கு உண்மையாலுமே எனக்கு படிக்க தெரியாதான், நான் பெருசாலாம் ஒன்றும் படிக்கல, ஏதாவது எழுத படிக்க தெரியும், அதுதான், அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக தெரியாது. அப்போ எழுத படிக்க தெரியலன்னா நம்ம வந்து எந்த இதுவும் போடக்கூடாதா? நம்ம நாட்டின் முதலமைச்சர் சொல்லப்போனால் நம்முடைய ஐயா காமராஜர் அவர்கள் வந்து வந்து அவர் பெருசாக படிக்கலை, ஆனால் அவர் வந்து முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்து இன்னைய வரைக்கும் அவர் செய்த செய்த சாதனைகளை வந்து எந்த முதலமைச்சருமே செய்யலையே. சொல்லப்போனால் படிக்காத மக்களுக்கு வந்து கல்வி கண்ணை திறந்தவரே வந்து நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா காமராஜர் அவர்கள் தான். படிக்காத ஒரு மேதை நம்மளுடைய காமராஜர் அவர்கள் செய்த செய்த சாதனையை இது வரைக்கும் யாரும் செய்யலை. அது மாதிரி படிக்காதவங்க யாரும் செய்யக்கூடாதா? நீங்கள் படித்த பெரிய மேதை, நீங்கள் தான் பயங்கரமாக செய்ய முடியுமா? இது மட்டுமல்ல, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து ரீச் ஒன் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேனல் மூலமாக சிவா மீடியாவுடைய சிவசுப்பிரமணியன் அவர்களை வந்து நான் பல கேள்விகள் கேட்க போகிறேன். அவர் எனக்கு நிறைய கேள்விக்கு வந்து அவர் பதில் கொடுக்கணும். ரீச் தமிழ் நேயர்கள் அனைவரும் நம்ம ரீச் ஒன் சேனல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேனலுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு அளிக்கணும். ரீச் தமிழ் நேயர்களை நம்பி தான் இந்த சேனலே நம்ம ரன் ஆக போகுது. ரீச் ஒன் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேனலை வந்து நம்மளுடைய நேயர்கள் அனைவரும் இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்டில் நிறைய விஷயங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவோடு இந்த சேனல் மீண்டும் ரன் ஆகுது. நம்ம அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது Mettur ஐயப்பன். நன்றி, வணக்கம்.